ஹீரோக்கு தான் பேச வேண்டிய டைலாக்கு அவ்வளோ பேர் வாய் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்கே கிடைச்சா என்ன டப்பிங் போடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி எடிட் பண்ணி ஒரு அழகான சீனாக வந்துடும். அதுக்கு வந்து நிறைய படங்கள், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் முதற்கொண்டு இன்னைக்கு வரையும் எனக்கு குழந்தைங்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய ஒரு பேர்னா அது எழில் சாருக்காக தான். உண்மையிலே அப்படி ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி மாப்பிள்ளையை பற்றி நான் ரொம்ப பெருமையாக சொல்வேன். விமல் மாப்பிள்ளையை அவர் சொன்ன மாதிரி வாய் அசைக்கவே மாட்டார். நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன் அவர் மாதிரி. இப்போ நமக்கெல்லாம் உடம்பு வலிக்குது அப்படின்னா வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம்ல.
ஆமா.
ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்? மாமா இந்த தூங்கிக்கிட்டு இருக்கேன், இந்த வந்துட்டேன், இதுதான் சொல்லணும். இப்போ பாருங்களேன், அவர் அவர் எப்படி பேசியிருப்பாருன்னு சொல்கிறேன். மாப்பிள்ளை வணக்கம் மாப்பிள்ளை, ஆடியோ லான்ச்சுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு மாப்பிள்ளை, எங்கே மாப்பிள்ளை இருக்கீங்க? அதான் வந்துட்டு இப்படிதான் எந்திரிச்சேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம்னு இருக்கேன். ஆ?
Desinguraja two அப்படிங்கிற ஒரு படத்தை பார்க்கறதுக்காகவே நானும் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டு எல்லாரும் பார்த்து ஃபன்னு ஜாலியான ஒரு படம். இந்த ஒரு படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் வித்யாசாகர் சார், நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்தில் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு பாட்டு கொடுத்து இந்த படத்தை ஒரு பாட்டாக வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்டு படத்தோட மொத்த காஸ்ட் அண்ட் க்ரூவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். படம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், எல்லோரும் தேட்டர் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நானும் கேட்டுக்கிறேன்.
ஆக்சுவலாக எனக்கு மைண்டில் ரொம்ப நாள் ஓடிட்டு இருந்துச்சு, சரி நம்ம ஏன் நல்லா ஒரு கலகலப்பான படத்துலையும் இல்லை நல்லா மக்களை சிரிக்க வைக்கிற படத்துலையும் நடிக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கும் போது தான் பை காட்ஸ் கிரேஸ் இங்கே சார் ஆ எழில் சார் படத்துலையும் எனக்கு வாய்ப்பு கிடச்சி. ரொம்ப நன்றி சார். அண்ட் நீங்கள் ஆரம்பிச்சிடலாமே.
ஆ உங்களோட experience working with Ezhil sir and இவ்வளோ பெரிய டீம் இல்லை, இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டைரக்டர்ஸ், அவங்க எல்லாம் அப்படியே சும்மா பேசினாலே காமெடி அப்படியே வந்துடும். அவங்களுக்கு டைலாக்ஸ் எல்லாம் பேப்பர் தேவையில்லைன்னு நினைக்கிறேன், சும்மா சொல்லிட்டா போதும்.
ஆமாம்,
அந்த மாதிரி ஆட்கள் தான் எல்லாருமே, நாங்கள் அவ்வளோ ரசிக்கிறோம்.
கண்டிப்பாக.
So working with such veteran and senior எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, ஆக்சுவலாக ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்குன்னா வந்து சார் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், ஆக்ஷன்னு.
ம்.
அவ்வளோதான், முடிஞ்சு. இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டாக போட்டி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாலு வார்த்தை டைலாகை நாலு சாரி நாலு பேர் டைலாகை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இம்ப்ரூவைஸ் பண்ணி இங்கேருந்து கவுண்டர் பறந்துகிட்டே இருக்கும். இந்த கவுண்டர் கிட்ட நான் நின்றுட்டு இருப்பேன். நான் டக்குன்னு கோஆர்டினேட்டர் போய் கேட்பேன், நான் ஏதாச்சும் ஏதாவது பண்ணுவேன், நான் இம்ப்ரூவைஸ் பண்ணி, தம்பி உனக்கு இருக்கிற மீட்டரை மட்டும் ஃபாலோ பண்ணி, நீ காமெடி பண்ணக்கூடாது, உன்னை சுற்றி தான் காமெடி நடக்கணும் சொல்லுவார். சரி ஓகேன்னு சொல்லி அதான் ஷூட்டிங் ஸ்பாட்டே நல்லா ப பரபரப்பாகவும் இருக்கும், நல்லா கலகலப்பாகவும் இருக்கும். ஸோ அதுதான்.
ஓகே, விமல் சார் பொறுத்த வரைக்கும் வந்து ஹீஸ் வெரி சப்போர்ட்டிவ் இண்டஸ்ட்ரியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோஸ், இன்ஃபேக்ட் இப்போ சூரி சார் வந்து அவங்க படம் பண்ணும்போது அதில் கூட ஒரு one of the guest role அவங்களுக்காக ஒரு நண்பருக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான ரோல் பண்ணியிருந்தாங்க. So he's always been supportive to his friends and கூட நடிக்கிறவங்க எல்லாருக்குமே. ஸோ அதை பற்றின ஒரு அஹ், அனுபவம் சொல்லுங்க நீங்கள்.
இல்லை சார், அதான் இப்போ வந்து இப்போ விமல் சார் வந்து ரொம்ப one of the well known actor in Tamil cinema. அவர் வந்து எப்படின்னா வந்து இப்போ நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அதே நான் திரும்பி சொல்கிறேன்.
ஸ்பேஸ் கொடுத்துருவாரு.
ம் ம்
ஏய் அவன் அந்த டைலாக் பேசுகிறோமே, நான் ஓகே அந்த கியூ அவன் எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் நான் வரேன்னு சொல்லி ஸ்பேஸ் கொடுப்பாரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சார்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு.
இது சத்தியமாக சொல்கிறேங்க, நான் ஒவ்வொரு இன்டர்வியூவும் சரி, எங்கே போனாலும் சரி, மதகஜ ராஜா எப்போ ரிலீஸ் ஆனாலும் சூப்பர் ஹிட்டுன்னு அதே மாதிரி தாங்க இந்த படமும். தேசிங்க ராஜா டூ ஆரம்பத்தில் எண்டு வரைக்கும் சும்மா கல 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 கலன்னு சூப்பராக நீங்கள் பார்த்த முதல் தேசிங்க ராஜா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், அதே மாதிரி இதுவும் மிகப்பெரிய சக்ஸஸ். அவர் படம் எல்லாமே சக்ஸஸ் தான். காமெடியை ரசிக்க அந்த டைரக்டருக்கு ஒரு இது வேணும். அது நம்ம எழில் சார் ரசித்து ரசித்து எடுப்பார். நாங்கள் சீரியஸாக எடுப்போம். படத்தில் நீங்கள் பார்க்குறப்ப அது பயங்கர காமெடியாக இருக்கும். விமல் சார் செம்ம ஜாலியாக ரொம்ப எங்களுக்கெல்லாம் அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான், சிங்கம்புலி சார், என் கூட சாம்ஸு, புகழ், நிறைய நடிகர் ரவி மரியான் சார் பின்றாரு, எங்கே போட்டி போடவே முடியாது அந்த அளவு எல்லாருமே ரொம்ப. அதே மாதிரி ரோபோ சங்கர் சார் இந்த பாட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு வித்தியாசமான ஒரு வேலையும் பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். மியூசிக் டைரக்டர் நம்ம வித்யாசாகர் சார் ரொம்ப வருஷ நண்பர். அவருடைய மெலோடி சாங்கும் சரி, டப்பாங்குத்து சாங்கும் சரி, எல்லா சாங்குமே கலக்கலாக இருக்கும். வித்யாசாகருக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. கேமராமேன் செல்வா சார், அதாவது எங்களோடு இணைஞ்சு ரொம்ப ஜாலியாக உட்காரவே மாட்டாருங்க. பர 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 பரபரம் வேலை செஞ்சால் ராத்திரி பன்னெண்டாயிடும். என்ன சார் அப்படின்னு கேட்க, அவர் ஜாலியாக எங்கள் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். அவருடைய அசிஸ்டன்ஸுக்கும் இந்த முருகன் சார், ஞானசேகர் சார், நான் டைரக்டரோட கோ டைரக்டர் அசிஸ்டண்ட்டுங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்டு, இந்த படத்தில் இருக்க மேக்கப் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த எழில் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கிற திரையுலக டைரக்டர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. எழில் சாருக்கு மீண்டும் நன்றி. மெயினாக ப்ரொடியூசர் சாரை சொல்லணும். அங்கே வந்துட்டு படம் எப்படி நடக்குது, எப்படி போயிட்டுருக்கு, இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே மாட்டார். நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் இது பண்ணீங்களா, உங்களுக்கு இது வந்துச்சா, நீங்கள் அப்படி எங்களை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அதான் அந்த ப்ரொடியூசரோட சிறப்பு. அவர் பையன் ஜனா புதுசு மாதிரியே தெரியாது, அவர் நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பர் படம், தேட்டரில் பாருங்கள். சூப்பர் காமெடி படம். உண்மையாக சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேன்.
கால் நூற்றாண்டையும் கடந்து இன்னைக்கும் நகைச்சுவைக்கு இப்போ உள்ள இயக்குனருக்கு டஃப்பு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே இயக்குனர்னா எழில்மிகு இயக்குனர் எங்கள் எழில் சார் தான்.
நாங்கள் எல்லாருமே அவருடைய காம்பவுண்டு தான் எப்பயுமே பெருமையாக சொல்லிக்குவோம். வாடகையே வாங்க மாட்டார், அப்படி ஒரு காம்பவுண்டு அது. இப்போ முருகன் அண்ணன் வந்து சொல்லிட்டு போனார்ல, இருபத்தி மூணு பக்கம் எழுதி நான் கொடுப்போம் தூக்கி போட்டார்னு. இருபத்தி மூணு பக்கம் இல்லை, நூற்றி இருபத்தி மூணு பக்கம் எழுதிட்டு போனாலும் அவர் ஓரமாக தூக்கி வச்சிருவார். அந்த மாதிரி ஒரு இயக்குனர். ஏன்னா அவருக்கு தெரியும், கோயம்புத்தூரில் கேமரா இருக்கும், அவர் கோடம்பாக்கத்தில் உட்காந்துருப்பார். கோயம்புத்தூரில் கேமரா ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கும், இவர் கோடம்பாக்கத்தில் உட்காந்துருப்பார். சார் என்ன சார் ஷூட் போகுது அப்படின்னா, உள்ள பதினஞ்சு காமெடி போராட்டம் இருக்குது. இந்த பதினஞ்சு காமெடி போராட்டமும் பேசி அவங்களாம் அடிச்சுக்கிட்டு நாரி அவங்களே ஒரு எடிட் பண்ணி ஒன்று கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கடைசி போராட்டம் எடிட்டர். ஏன்னா இருபத்தஞ்சு பேரும் பேசிக்கிட்டே இருப்பான். ஹீரோக்கு தான் பேச வேண்டிய டைலாக்கு, அவ்வளோ பேர் வாய் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்கே கிடைச்சா என்ன டப்பிங் போடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி எடிட் பண்ணி ஒரு அழகான சீனாக வந்துடும். அதுக்கு வந்து நிறைய படங்கள், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் முதற்கொண்டு இன்னைக்கு வரையும் எனக்கு குழந்தைங்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய ஒரு பேர்னா அது எழில் சாருக்காக தான். உண்மையிலே அப்படி ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி மாப்பிள்ளையை பற்றி நான் ரொம்ப பெருமையாக சொல்வேன். விமல் மாப்பிள்ளையை அவர் சொன்ன மாதிரி வாய் அசைக்கவே மாட்டார். நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன் அவர் மாதிரி. இப்போ நமக்கெல்லாம் உடம்பு வலிக்குது அப்படின்னா வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம்ல, ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்?
ஆமா,
மாமா இந்த தூங்கிட்டு இருக்கேன், இந்த வந்துட்டேன், இதுதான் சொல்லணும். இப்போ பாருங்களேன், அவர் அவர் எப்படி பேசியிருப்பாருன்னு சொல்கிறேன். மாப்பிள்ளை வணக்கம் மாப்பிள்ளை, ஆடியோ லான்ச்சுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு மாப்பிள்ளை, எங்கே மாப்பிள்ளை இருக்கீங்க? அதான் வந்துட்டு எந்திரிச்சேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம்னு இருக்கேன். ஆ இல்லை மாமா, காஃபி குடித்தேன், குடிச்சிட்டு வரலாம்னு இருக்கேன், நீங்கள் எங்கே மாமா இருக்கீங்க? நம்ம காதை தூக்கி அவர் வாயில வைக்கணும். அப்படியா மாப்பிள்ள, வந்துருங்க மாப்பிள்ள அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் வந்து திரை உலகத்தில் அன்பா கூப்பிடுற மாப்பிள்ளை விமல். அவரோடையும் மூணு படம் நிறைய பண்ணிட்டேன். நான் அடுத்தடுத்த படங்கள்லாம் நிறைய பண்ணணும். ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய காமெடி லெஜண்ட்ஸ் ஒரு ஒட்டுமொத்த பேரையும் நீங்கள் வந்து அந்த ஈகோவே இல்லாமல் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய காமெடியன்ஸாக தான் ரொம்ப முக்கியம்.
டெஃபினெட்லி.
இப்போ ஒரு ஃப்ரேமில் வந்து பத்து பதினஞ்சு பேர் இருந்தால் கூட எல்லாரும் அம்பவே வாய்க்கு வந்து அது பேசிக்கிட்டே இருப்போம். கேப்பு விடுற இடத்துல பேசுவோம்.
அவர் கேமரா கட் பண்ணி கேமரா ஷிஃப்ட் ஆகலாம் வேறு இடத்துக்கு போயிடும், நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி காட்சியெலாம் நடந்திருக்கு. அதை தாண்டி அவ்வளோ தூரம் வரும். அதே மாதிரி இந்த தேசிங் ராஜாவில் நீங்கள் பார்த்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்ல அந்த ஐநூறுரூவா அந்த கிளைமேக்ஸ் காமெடியோடைய ஒரு லீடு, ஒரு பெரிய லீடு இருக்குது. அதில் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக அது நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த மீண்டும் எழில் சாருக்கு நன்றி. கூடிய விரைவில் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் பார்ட் டூவை வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். இதே காமெடி போராட்டத்தை நாங்கள் நடத்தி ஆகணும். அதுக்கு உங்கள்கிட்ட வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்த்துக்கள். வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you, I love you all.